ஒரு அழகான காட்டுல மீனு டீனுங்கிற ரெண்டு குருவிங்க ஃப்ரெண்ட்ஸா இருந்துட்டு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே அந்த ஊர்ல ஐஸ்கிரீம் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய வியாபாரம் ரொம்ப நல்லாவே நடந்துட்டு இருந்தது. ஏன்னா ஐஸ்கிரீம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது தானே. அதனால ரெண்டு குருவிங்களும் அதிகமா பணம் சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க. மீனு குருவி தான் சம்பாதிச்ச பணத்திலிருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து வச்சிட்டு எல்லா பறவைகளை போல சாதாரண வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்துச்சு. ஆனா டீனு குருவி சம்பாதிச்ச எல்லா பணத்தையுமே தேவையில்லாத செலவுகளை செஞ்சுட்டு வந்துச்சு. ஒரு நாள் டீனு குருவியோட வீட்டுக்கு சொந்தக்காரங்க எல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு வந்த சொந்தக்காரங்களை பார்த்த டீனு குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டது. அவங்க எல்லாரையும் நல்லபடியா கவனிச்சு தான் யாருன்னு நிரூபிக்கணும்னு நினைச்சது. அதனால ரொம்ப சூப்பரா சமைக்கக்கூடிய லாலி குருவிய கூப்பிட்டு சூப்பரா சமையல் செய்ய வச்சது. வந்திருக்கிறது 10 பேரு சொந்தக்காரரா இருந்தாலும் 50 பேருக்கு தேவையான சமையலை செய்ய வச்சது. ஆனா வந்தவங்களால நிறைய சாப்பாடு சாப்பிட முடியலங்கிறதால நிறைய சாப்பாடு வீணா போயிடுச்சு.
நீங்க கவனிச்ச மாதிரி எங்களை யாரும் கவனிச்சிருந்திருக்க மாட்டாங்க. எத்தனை விதமான சாப்பாடு போட்டீங்க?
வராதவங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, இந்த அளவுக்கு கூட கவனிக்கலனா எப்படி?
அப்படி வந்தவங்க எல்லாருக்கிட்டையுமே டீனு குருவி தன்னோட பண திமிர காட்டிக்கிட்டு இருந்தது. ஆனா மீனு குருவி மட்டும் அதோட வேலையை அது பார்த்துக்கிட்டு இருந்தது. ஒரு நாள் ஐஸ்கிரீம் வியாபாரம் செய்யற டோலு புறா ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக அந்த காட்டுக்கு வந்திருந்தது. முதல்ல அது டீனு குருவி கிட்ட தான் போச்சு.
ஐயா வணக்கமுங்க. நான் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கேன். இந்த காட்டுக்குள்ள வந்ததும் எங்க நல்லா இருக்கும்னு கேட்டப்ப உங்க பேரை தான் சொன்னாங்க. அதான் வந்திருக்கேன்.
ரொம்ப நன்றிங்க. என் ஐஸ்கிரீம் மேல ஊர் மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை அப்படிப்பட்டது. உங்களுக்கு எவ்வளவு வேணும், எப்ப வேணும்?
நாளைக்கு கிடைச்சா போதும். இப்பவே உங்ககிட்ட இருக்குன்னா எனக்கு 500 ஐஸ்கிரீம் போதும்.
500 ஐஸ்கிரீம்னா 2 நாள் ஆகுமுங்க. இப்பதான் 100 ஐஸ்கிரீம் ரெடியா இருக்கு. உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா எங்க வீட்ல 2 நாள் தங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா என் ஃப்ரெண்டு டீனு குருவியும் இதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. அவங்கிட்ட வாங்கிக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
சரிங்க, அவர்கிட்டயே ஐஸ்கிரீம் இருந்தா நான் வாங்கிட்டு போறேன். அப்படி இல்லைன்னா நான் 2 நாள் தங்கி உங்ககிட்டயே வாங்கிக்கிறேன்.
அப்படின்னு டோலு புறா மீனு குருவியோட வீட்ல இருந்து கிளம்பி டீனு குருவியோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தது. டீனு குருவி கிட்ட நிறைய ஐஸ்கிரீம் இருந்ததால அதை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிருச்சு. போற வழியிலேயே மீனு குருவியையும் பார்த்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு போயிருச்சு. இப்படியே சில நாட்களும் போயிருச்சு. ஒரு நாள் ஏதோ வேலை விஷயமா டீனு குருவி மீனு குருவியோட வீட்டுக்கு வந்தது. மீனு குருவியோட வீடு ரொம்ப சின்னதாகவும் எளிமையாகவும் இருந்துச்சு.
மீனுக்குருவி, நாம ரெண்டு பேருமே ஒரே நேரத்துல தான் வியாபாரத்தை ஆரம்பிச்சோம். இன்னும் இந்த சின்ன வீட்லயே இருக்க வேண்டிய அவசியம் என்ன? என் வீட்டை பார்த்தல்ல, எவ்வளவு பெரிய வீடு அப்படின்னு.
நண்பா, நீ சொல்றதுல எந்த தப்பும் இல்ல. இது சின்ன வீடுதான். ஆனா இந்த வீட்ல இருக்கிறது யாரு? நானும் என் ஹஸ்பண்டும் மட்டும்தான். எங்க ரெண்டு பேருக்கும் இந்த சின்ன வீடே போதும். பெரிய பங்களா வீடு எதுவும் எங்களுக்கு தேவையில்லை.
நாம சம்பாதிக்கிற பணத்தை வச்சுதான் நமக்கு மரியாதை அதிகமாகும். நம்ம கூட பழகுற 4 பேருக்கு அது தெரியணும் இல்லையா?
இப்போ நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன்றது 4 பேருக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்ல. எல்லா பணத்தையும் செலவு பண்ணிட்டா நாளைக்கு திடீர்னு தேவை ஏற்பட்டா என்ன பண்றது? தேவைப்படுற அளவுக்கு செலவு செய்யறது தப்பு இல்ல. ஆனா தேவைப்பட்டாலும் தேவைப்படலைன்னாலும் செலவு செய்யறது ரொம்பவே தப்பு.
நாம ஒன்னும் கடன் வாங்கி செலவு பண்ணலையே, சம்பாதிச்ச பணம் தானப்பா.
வாழ்க்கையில எப்ப கஷ்டம் வரும்னு யாருக்கும் தெரியாது. அதனால முன்ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்பவே நல்லது.
சரி சரி, நீயே முன்ஜாக்கிரதையா இருந்துக்கோ, நான் கிளம்புறேன்.
அப்படின்னு டீனு குருவி அங்கிருந்து கிளம்பி போயிருச்சு. மீனு குருவி சரியான பிஸ்னாரியா இருக்கும்னு யோசிச்சது. மீனு குருவி மட்டும் சம்பாதிச்ச பணத்துல இருந்து செலவு பண்ணது போக மீதி பணத்தை சேமிச்சு வச்சிட்டு இருந்தது. ஆனா திடீர்னு ஒரு நாள் அந்த காட்டுல புயல் அடிச்சதால அந்த காட்டுல இருந்த எல்லா ஐஸ்கிரீமும் வீணா போயிருச்சு.
பாவம், அங்க வேலை செஞ்சுட்டு இருந்த எல்லா பறவைகளுக்குமே வேலை இல்லை. ஐஸ்கிரீமை பெரிய வியாபாரமா செஞ்சுட்டு இருந்த டீனு குருவியும் மீனு குருவியோட வியாபாரமும் சுத்தமா குறைஞ்சு போச்சு. மீனு குருவி வேலை செஞ்சுட்டு இருந்த பறவைகளோட நிலைமைய பாக்குறதுக்காக புறப்பட்டது.
ஐயா டீனு குருவி, ஐஸ்கிரீம் எல்லாம் பாழா போச்சு. கிட்டத்தட்ட எல்லா பறவையும் நடுத்தெருவுல நிக்குது. திடீர்னு வந்த புயலால எல்லா பறவையும் ரொம்ப கஷ்டப்படுதுங்க ஐயா.
கவலைப்படாதப்பா, கஷ்டங்கிறது எல்லோருடைய வாழ்க்கையிலும் தான் இருக்கு. இந்த நேரத்துல தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கணும்.
நாங்க வேலை செஞ்சாதான் உங்களுக்கும் வியாபாரம் நடக்கும். அப்படி பார்த்தா இப்ப உங்களுக்கும் நஷ்டம் தானுங்க ஐயா.
நீங்க நல்லா இருந்தாதான் நானும் நல்லா இருக்க முடியும். தொழிலாளர்கள் நீங்க நல்லா இல்லைன்னா வியாபாரிகளும் நல்லா இருக்க முடியாது. எத்தனை தொழிலாளிகளோட குடும்பம் கஷ்டத்துல இருக்குன்னு எழுதிட்டு வந்து கொடுங்க. என்னால முடிஞ்ச உதவிய நான் செய்யறேன்.
நன்றிங்க மீனுக்குருவி, இந்த உதவிய நாங்க எப்பவுமே மறக்க மாட்டோம்.
அப்படி மீனு குருவி அங்க இருந்த எல்லாருக்குமே தைரியம் சொல்லி அவங்களுக்கு இன்னும் ஏதாவது உதவி செய்யணும்னு நினைச்சது. அதே மாதிரி டீனு குருவியும் ஏதாவது உதவி செய்யும்னு நினைச்சது. அப்போ டீனு குருவி அதோட வீட்டுல ரொம்ப சோகமா இருந்தது.
நண்பா, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் ரொம்ப கவலையில உட்கார்ந்துட்டு இருக்க?
என்னன்னு சொல்றது மீனுக்குருவி, புயலால தொழிலாளிங்க உழைப்பு எல்லாம் வீணா போச்சு. இத்தனை நாள் எவ்வளோ நான் சம்பாதிச்சாலும் ஒரு ரூபா கூட எடுத்து வச்சதில்லப்பா. நாளைக்கு நிலைமைய நினைச்சா ரொம்பவே பயமா இருக்கு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது. தைரியமா இரு, எல்லாம் நல்லதே நடக்கும்.
அப்படி டீனு குருவி இப்ப உதவி செய்யற நிலைமையில இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு அது அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்புச்சு. அதுக்குள்ள அங்கிருந்த தொழிலாளிங்க வறுமையில யாரெல்லாம் இருக்காங்கன்ற விவரத்தை மீனு குருவி கிட்ட கொடுத்தாங்க. அப்போ மீனு குருவி அதை எடுத்து வச்சிருந்த பணத்துல இருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்தது.
மீனுக்குருவி, கஷ்ட காலத்துல எங்க நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு உதவி செய்றீங்க. இந்த நன்றி கடனை எப்படிதான் தீர்க்க போறோமோ தெரியல.
நான் எதையும் எதிர்பார்த்து இந்த உதவியை உங்களுக்கு செய்யல. நீங்க இல்லைன்னா நானும் இல்ல, நீங்க இல்லைன்னா என் வியாபாரமும் இல்ல.
இன்னொரு பக்கம் டீனு குருவிக்கு செலவுக்கு பணம் இல்லைங்கிறதால கொஞ்சம் பணத்தை கடனா வாங்கலாம்னு சொந்த பந்தத்தை நோக்கி போனான்.
எங்க ஊர்ல அடிச்ச புயலால வியாபாரம் எதுவுமே நடக்கலைங்க. கொஞ்சம் பணம் கொடுத்து உதவுனீங்கன்னா சீக்கிரமாவே திருப்பி கொடுத்துடுறேன்.
ஒரு மாசம் வியாபாரத்துல நஷ்டம் வந்தப்பவே உங்களால தாங்க முடியல. நீ எப்படிப்பா பணத்தை திருப்பி கொடுப்ப? 6 மாசத்துல பணக்காரன் யாரு பிச்சைக்காரன் யாருன்னு யாருக்கு தெரியும்? ஆனா உனக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு பணத்தை நாங்க ஒண்ணும் சும்மா வச்சுட்டு உக்காந்துட்டு இல்ல.
அதை கேட்ட டீனு குருவி ரொம்பவே வருத்தப்பட்டது. இவங்களுக்காக எல்லாம் சமையல்காரனை வர வச்சு சமையல் செஞ்சு போட்டேனேன்னு வருத்தப்பட்டான். ஆனா இப்போ அவனுக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது எங்களால எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொன்ன சொந்தக்காரங்களை பார்த்து அந்த டீனு குருவி ரொம்பவே வருத்தப்பட்டது. மீனு குருவி மட்டும்தான் தனக்கு உதவி செய்ய முடியும்னு நினைச்சுக்கிட்டு அதுகிட்ட போச்சு.
மீனுக்குருவி, நீ வீணா பணத்தை செலவு பண்ணக்கூடாதுன்னு சொன்னப்ப உன்னை ஒரு முட்டாள்னு நினைச்சேன். ஆனா உன்னோட முன் யோசனையால உன்னோட சேர்த்து நிறைய தொழிலாளிகளும் கஷ்டத்துல இருந்து வெளியே வந்துட்டாங்க. என்னை மன்னிச்சிடு மீனுக்குருவி. எனக்கும் கொஞ்சம் உதவி செஞ்சேன்னா கண்டிப்பாவே நானும் சீக்கிரமாவே திருப்பி கொடுத்துருவேன்.
அட கவலைப்படாத நண்பா, நான் என்ன வெளியாளா சொல்லு? எதுக்காக நீ என்கிட்ட கேட்க இப்படி கூச்சப்படுற? இதோ இந்த பணத்தை எடுத்துக்கோ, உன்னால முடியும் போது கொடு, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
மீனுக்குருவி, உன்ன மாதிரி நண்பன் கிடைச்சது நான் பண்ண புண்ணியம்பா. அப்படி டீனு குருவி பணத்தை வாங்கிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போச்சு. அடுத்த மாசம் தொழிலாளிகள் செஞ்ச ஐஸ்கிரீம் எல்லாம் நல்லாவே உற்பத்தி செஞ்சாங்க. அந்த ஐஸ்கிரீம் எல்லாத்தையும் தொழிலாளிகள் மீனு குருவிக்கே கொடுக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா மீனு குருவி அவங்கள சமாதானப்படுத்தி டீனு குருவிக்கும் உற்பத்தி செஞ்சு கொடுங்கன்னு சொன்னது. அப்படி முதல் மாதிரியே எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க. கஷ்ட காலத்துல ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே உதவி செஞ்ச மீனுக்குருவி தான் கண்டிப்பா ஒரு நல்ல தலைவரா இருக்க முடியும்னு பறவைங்க எல்லாம் முடிவெடுத்தாங்க. எந்த போட்டியும் இல்லாம தலைவரா ஆனதால டீனு குருவியும் ரொம்ப சந்தோஷப்பட்டது. அப்படியே பறவைகளோட கஷ்டத்தையும் தீர்த்து வச்சு நல்ல பேரையும் வாங்குச்சு.
இந்த கதையில இருக்கக்கூடிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. இப்படி இருக்கும்போது தேவையில்லாத செலவுகளை செய்யாம நாம அதை பத்திரப்படுத்தணும். எப்படிப்பட்ட கஷ்டமா இருந்தாலும் நாம முன் ஜாக்கிரதையா இருந்தோம்னா அந்த கஷ்டத்தை நம்மால தாண்டி போக முடியும்.